வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்கிறப்போது இந்த ஆகஸ்ட் மாதத்தில் பெரிய கிரகங்களுடைய பெயர்ச்சியில் ரிஷபம், கடகம், துலாம், விருச்சிகம், கும்பம் ஆகிய இந்த 5 ராசி மக்களுக்கு இந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய பலனாக செல்வத்தை அவர்கள் பொழிகிறார்கள். இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. ஆகஸ்ட் 2024 மாதமான இந்த மாதத்தில் மிகவும் சிறப்பானதாக இருக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் பல பெரிய கிரகங்களுடைய முக்கிய இடமாற்றங்கள், நகர்வுகள், அதனுடைய நிலைப்பாடுகள் யாவும் ரிஷபராசி மக்களுக்கும் மற்ற ராசி மக்களுக்கும் நலம் தருவதாக இருக்கிறது. இந்த சிறப்பு பதிவில் ஆகஸ்ட் 2024 முக்கிய கிரக பரிமாற்றங்கள் மற்றும் இயக்கங்கள் பற்றிய தகவல்கள் பற்றி நாம் பார்ப்போம். இந்த கிரகங்களின் நகர்வுகளால் ராசி மக்கள் பலனடையும் அதிர்ஷ்ட ராசி அறிகுறிகளை பற்றி நாம் விரிவாக பார்ப்போம். முன்பு கூறியது போல் ஆகஸ்ட் 2024 சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் போன்ற கிரகங்களுடைய பரிமாற்றத்தை உள்ளடக்கிய கிரக பரிமாற்றங்கள் அதிகமாக இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் குரு பகவான் தனது நட்சத்திரத்தை மாற்றி மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பயணம் செய்கிறார். ஆகஸ்ட் 2024 தொடக்கத்தில் முதலில் புதனின் நிலையில் மாற்றம் ஏற்படுகிறது. அவர் ஆகஸ்ட் 5 அன்று சிம்மராசியில் பிற்போக்குத்தனமாக மாறுகிறார். இவர் சிம்மராசியில் இருக்கும்போது எரிகிறார். அதன் பிறகு 16 ஆகஸ்ட் அன்று ஆன்மாவின் காரணியான சூரியன் தனது சொந்த சிம்மராசிக்குள் நுழைகிறார். புதனுடன் சூரியன் இணைவது புத ஆதித்ய ராஜயோகத்தை உருவாக்குகிறது. இருப்பினும் 22 ஆகஸ்ட் 2024 அன்று புதன் மீண்டும் கடகராசிக்கு மாறுகிறார். அதே நேரத்தில் ஆகஸ்ட் 25ஆம் தேதி சுக்கிரன் கன்னிராசியிலும், அதன் பிறகு ஆகஸ்ட் 26 அன்று செவ்வாய் மிதுன ராசியிலும் தனது இடத்தை மாறி பயணம் செய்கிறார்கள். ஆகஸ்ட் இறுதியில் பேச்சு மற்றும் புத்திசாலித்தனத்துக்கு பொறுப்பான கிரகமான புதன் 29 ஆகஸ்ட் அன்று கடகராசியில் உதயமாகிறார். இந்த மாதத்தில் கிரக பேச்சு மற்றும் அவரின் நிலை மாற்றம் 5 ராசி அறிகுறியின் அதிர்ஷ்டத்தை மேம்படுத்துகிறது. எனவே இந்த சேர்க்கைகள் காரணமாக அந்த அதிர்ஷ்ட ராசிகளை பற்றி நாம் விரிவாக பார்ப்போம். ரிஷபம், கடகம், துலாம், விருச்சிகம், கும்பம் ஆகிய இந்த 5 ராசிக்காரின் அதிர்ஷ்டம் கிரக பெயர்ச்சியால் ஜொலிக்கிறது. ரிஷபராசியை பற்றி பார்ப்போம். 2024 ஆகஸ்ட் மாதம் ரிஷபராசி மக்களுக்கு மிகவும் நல்லதொரு பலனளிக்கும் மாதமாக இருக்கும். மற்றும் இவர்கள் தங்கள் பணிக்கு சாதகமான பலன்களை பெறுவார்கள். மக்களின் பொருளாதார நிதி வாழ்க்கை பற்றி நாம் பார்க்கும்பொழுது இந்த காலகட்டத்தில் இவர்கள் பெரும் பொருளாதார நன்மைகளை பெறுவார்கள். இந்த மாதம் இவர்கள் சொத்து வாங்கும் வாய்ப்பு உண்டு. சிலருக்கு வாகனம் வாங்கும் வாய்ப்பும் இருக்கிறது. தொழிலதிபர்கள் லாபம் அதிகமாக ஈட்ட முடியும். இதனால் இவர்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய சூழல் உருவாகும். ஆகஸ்ட் 24 இவர்கள் உற்சாகமாக இருப்பார்கள் மற்றும் வெற்றிகரமான வணிக நடவடிக்கைக்காக புதிய யோசனைகளில் வேலை செய்பவர்கள் அவர்களின் குடும்ப வாழ்க்கை அற்புதமாக இருக்கும் மற்றும் அனைவருக்கும் அமைதியும் மகிழ்ச்சியும் உருவாகி அவர்களை மேம்பட வைக்கும். பிள்ளைகளின் முன்னேற்றத்தை பார்த்து ரிஷபராசி மக்கள் பெருமையும் திருப்தியும் அடைவார்கள். அடுத்து கடகம். 2024 ஆகஸ்ட் மாதம் கடகராசி மக்களுக்கு சிறப்பான ஒரு மாதமாக இருக்கும். இது இவர்களுக்கு மகத்தான வெற்றியை தரக்கூடிய மாதமாக இவர்கள் நம்பலாம். இவர்களுக்கு இந்த மாதத்தில் தன்னம்பிக்கை அதிகரித்து நலமாக வாழ்வார்கள். இந்த காலகட்டத்தில் இவர்கள் தங்கள் வேலை செய்யும் விதத்தில் சில மாற்றங்கள் ஏற்படுத்தி அதை மேம்படுத்துவார்கள். மேலும் வேலை செய்யும் பணியிடத்தில் கடகராசி மக்கள் தங்களின் சக ஊழியர்களுடனான ஒரு ஒருங்கிணைப்பை சிறப்பாக பெற்று நலமாக செயல்படுவார்கள். இதனால் இவர்களின் பொருளாதார நிதி வாழ்க்கைக்கு சாதகமான ஒரு சூழல் உருவாகி இந்த மாதத்தை சிறப்பாக கொண்டாடுவார்கள். இத்தகைய சூழ்நிலையில் இவர்களின் பொருளாதார நிதி நிலைமை இந்த மாதம் வலுவடையும். இவர்களின் திருமண வாழ்க்கையும் அன்பும் மகிழ்ச்சியும் நிறைந்ததாக இருக்கும். குடும்பத்தில் ஒரு புதிய உறுப்பினரின் வருகையால் இவர்கள் நல்ல செய்திகளை கேட்கலாம் என்று நம்பப்படுகிறது. அடுத்து துலாம். ஆகஸ்ட் 2024 மாதமான துலாம் ராசி மக்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும் என்று நம்பலாம். இந்த காலகட்டத்தில் இவர்கள் பணம் தொடர்பான விஷயங்களில் சிறந்த முடிவுகளை பெற்று நலமாக பொருளாதாரத்தை மேம்படுத்துவார்கள் மற்றும் வெவ்வேறு ஒப்பந்தங்களிலிருந்தும் திடீர் லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இவர்கள் புதிய வாகனம் அல்லது சொத்தை வாங்க இந்த நேரத்தில் திட்டமிட்டால் சரியான திசையில் அதற்கு தகுந்தவாறு நடவடிக்கை எடுக்க வேண்டும். துலாம் ராசி மக்களின் தொழில்துறையில் இந்த ராசி மக்களுக்கு புதிய பொன்னான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடும். மேலும் இவர்களுக்கு வேலையில் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. இவர்கள் வாழும் சமூகத்தில் இவர்களின் மரியாதை அதிகமாக கூடும் மற்றும் வணிகர்கள் தங்கள் எதிர்பார்ப்புகளை விட பல மடங்கு லாபத்தை அறுவடை செய்வதற்குண்டான சூழல் இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் துலாம் ராசி மக்களின் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி மிகுந்ததாக குதூகலத்துடன் இருக்கும். அடுத்து விருச்சிகம். இந்த ஆகஸ்ட் மாதம் விருச்சிக ராசி மக்களுக்கு நல்லதொரு பலனளிக்கும் சாதகமான மாதமாக இருக்கிறோம். மேலும் இவர்கள் தங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திலும் சாதகமான பலன்களை பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் இவர்கள் தங்கள் செல்வம் அபரிமிதமாக உயரும் தன்மையில் வேலை செய்து சேமிப்பில் கவனத்துடன் செயல்படுவார்கள். இவர்கள் தங்கள் தொழிலில் நேர்மறையான முடிவுகளை பெறுவதற்குண்டான சூழலும் மற்றும் வணிக மக்கள் நல்ல தொகையை சம்பாதிப்பதற்கும் வழிமுறைகளும் சூழலும் அமையும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சொந்த தொழிலை தொடங்கும் திட்டமிடும் விருச்சிக ராசி மக்கள் ஆகஸ்ட் 2024 சிறந்த மாதமாக இருக்கிறது. ஆகவே இவங்கள் கவலை இல்லாமல் புதிய தொழிலை தொடங்குவதற்கு இந்த நேரத்தில் முன்வரலாம். இதனால் வருமான ஆதாரம் அதிகரிப்பதால் வங்கி இருப்பும் இவர்கள் வகையில் அதிகரித்து இவர்கள் சேமிப்பு உயரும். அதனால் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக நலமாக வாழ்வார்கள். அடுத்து கும்பம். கும்பராசி மக்களுக்கு ஆகஸ்ட் 24 நல்ல பலன் கிடைக்கும் மாதமாக இருக்கிறது. இந்த மாதம் இவர்களின் வாழ்வில் சாதகமான பலன்களை தருகிறது. இவர்கள் சிவபெருமானின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்குண்டான சூழலில் இந்த மாதம் இருக்கும். மற்றும் அதே நேரத்தில் கிரகங்களின் சுபநிலை காரணமாக இந்த மக்கள், கும்பராசி மக்கள் தங்கள் வருமான அளவை அதிகரிக்க பல்வேறு வாய்ப்புகளை பெறுகிறார்கள் என்பது நிச்சயம். இவர்கள் வாழும் சமூகத்தில் இவர்களின் மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து இவர்களின் பொருளாதார நிதிநிலை முன்பை விட சிறப்பாக மேம்பட்டு இருக்கும். இவர்கள் செய்யும் தொழில்துறையில் இந்த மாதம் பெரிய சாதனைகளை இவர்கள் செயல்படுத்தி மக்களுக்கு வழங்கி அதனால் நல்லதொரு ஆதாயத்தை அடைவார்கள். இவர்களின் குடும்ப வாழ்க்கை அமைதி மற்றும் மகிழ்ச்சியுடன் நிரப்பப்படும் என்று நம்பலாம். மேற்கூறிய இந்த 5 ராசிக்காரர்களுக்கும் இந்த மாதம் நல்லதொரு மாதமாக அமையும் என்று நம்பலாம். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் பலமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.